ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது பன்னிரெண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. அச்சம் தினைத்தனை இல்லை பிள்ளைக்கு ஆண்மையும் சேவகமும் உச்சியில் முத்தி வளர்த்தெடுத்தேனுக்கு உரைத்திலன் தான் இன்று போய் பச்சிலை பூக்கடம்பு ஏறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரவாய் நச்சழற்பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். அச்சம் தினைத்தனை இல்லை இப்பிள்ளைக்கு ஆண்மையும் சேவகமும் உச்சியில் முத்தி வளர்த்தெடுத்தேனுக்கு உரைத்திலன் தான் இன்று போய் பச்சிலை பூக்கடம்பு ஏறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரவாய் நச்சழற் பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலம். இப்பிள்ளைக்கு தினைத்தனை அச்சமில்லை. உங்களை அர்த்தம் புரிஞ்சிருக்கோம். இந்த குழந்தைகளுக்கு தினையேனும் அச்சமில்லை, ஒரு சிறிதும் பயமில்லை இந்த பையனுக்கு. இப்பிள்ளைக்கு தினைத்தனை அச்சமில்லை. இருக்கிறதெல்லாம் என்ன? ஆண்மையும் சேவகமும் சௌரியமும் வீரியமுமே உள்ளது. சௌரியம் வீரியம் அப்படின்னா ஆண்மைனா ஆண் பிள்ளையாக இருக்கிறது, ஆண் பிள்ளையாக காட்டிக்கொள்வது ரெண்டும் இருக்கிறது. உச்சியில் முத்தி வளர்த்தெடுத்தேனுக்கு, உச்சியில் முத்தினா நெத்தியில் முத்தமிட்டுன்னு அர்த்தம். உச்சி மோந்து வளர்த்தெடுத்தான், வளர்த்தெடுத்த எனக்கும் உரைத்திலன், என்கிட்ட கூட சொல்லலை, உரைத்தான் உரைத்திலன் என்கிட்டையும் சொல்லாமல் இன்று போய் இன்னைக்கு போய் பச்சிலை பூக்கடம்பு ஏறி பசுமையான இலைகளை உட உடைத்தான பூத்திருக்கின்ற கடம்பு மரத்தின் மேலேறி, அதான் அர்த்தம், சாதாரண அர்த்தம். பச்சிலை பூக்கடம்பு ஏறி விசை கொண்டு பொய்கையில் பாய்ந்து புக்கு, பொய் விசை கொண்டு இந்த நச்சர பொய்கை இருக்குது, அதுலேருந்து அந்த பொய்கையில் எடுத்து எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ விசை கொண்டு பொய்கையில் பாய்ந்து புக்கு, வேகத்துடன், வி விசைனா விசை கொண்டுனா வேகத்தோடு, வேகத்தோடு பாய்ந்து புக்குன்னா அர்த்தம் புரிகிறது. பொய்கையில் பாய்ந்து புக்கு ஆயிரவாய் ஆயிரவாயாலும் நச்சு அழல் நாகத்தினோடு, நச்சழர் நாகத்தினோடு விஷ விஷத்தை நெருப்பாக கக்கிற கக்குகிற அந்த காளியனோட நாகன் காளிய நாகத்தோடு பிணங்கி நீ வந்தாய் போலும், போர் செய்து நீ வந்தாயாமே அப்படின்னு கேட்குறா. யார்கிட்ட சொல்கிறான்னு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சுடுது, உங்களுக்கு படிக்கிறது கஷ்டம் இல்லை. பச்சிலை பூக்கடம்பு ஏறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரவாய் நச்சழற் பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும் விசை கொண்டு பொய்கையில் பாய்ந்து அப்படின்னு பண்ணிட்டு ஆயிரவாய் நச்சழர் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அச்சம் தினத்தனை இல்லை பிள்ளைக்கு ஆண்மையும் சேவகமும் உச்சியில் முத்தி வளர்த்தெடுத்தேனுக்கு உரைத்திலன் தான் என்று போய் பச்சிலை பூக்கடம்பு ஏறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரவாய் நச்சழற் பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.